தமிழகத்தில் மதுரை, திருச்சி, கோவை, திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கு புதுவகை கொரோனாவான JN 1 உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்தியாவில் JN 1 என்ற புதிய வகை Corona Virus பரவி வருகிறது. இது வேகமாக பரவி வந்தாலும் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தாததால் பயப்பட தேவையில்லை என்கிறார்கள் மருத்துவர்கள். அதுபோல் இந்த புதிய வகையான Virus தடுப்பூசிக்கு கட்டுப்படாது என்றும் தெரிவிக்கிறார்கள். இது கேரளாவில் பரவி வந்த நிலையில் இந்தியாவில் Corona எண்ணிக்கை இருநூறுக்கும் மேல் உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் இத்தனை நாட்களாக JN 1 Virus பரவல் இல்லை என சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது நான்கு பேருக்கு இந்த புதிய வகை Corona Virus கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த நான்கு பேரின் சளி மாதிரிகள் எடுக்கப்பட்டு பூனே பகுப்பாய்வு மையத்திற்கு அனுப்பப்பட்டன. அவர்கள் நான்கு பேருக்கும் புதிய வகை Corona பரவியது தெரிய வந்தது. அந்த நான்கு பேரும் மதுரை, திருச்சி, கோவை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களாவர். இந்த வகை Corona வீரியம் குறைந்தது, எனவே மக்கள் அச்சப்பட தேவையில்லை என மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். காய்ச்சல், சளி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் இந்த புதிய வகை கொரோனாவுக்கும் இருக்கும். கொரோனாவுக்கு அளிக்கும் சிகிச்சையே இந்த புதிய வகைக்கும் அளிக்கப்படுகிறது. மக்கள் கை கழுவுதல், மாஸ்க் அணிதல், சமூக இடைவெளியை கடைபிடித்தல், கூட்டங்களில் கலந்து கொள்வதை தவிர்த்தல் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடித்தாலே நோய் தீவிரமாகாமல் தடுக்கலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள்.